பாப்பா இந்த வாங்கி நின்று என்கிட்ட கொடு.
கைக்கு தண்ணி எடுத்து கழுகு.
சரி, அப்படியே தான் பிடிச்சி விட்றா ராஜா.
பிளேட்லாம் கொஞ்சம் ஓரமா போயிருங்க. கமல், பிளேட்டு ஒரு ஓரமா போட சொல்ல. இந்த பக்கம் உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, உள்ள போயிட்டு சாப்பிடுங்க.
அப்படியே ஓரமா நின்று சாப்பிடுங்க.
உள்ள ஓரமா நில்லுங்க. தண்ணி பிளேட்டு ஓரமா போடுங்க.
ஓரமா போட்டு விட்றா, தண்ணி போடுவாங்க.
ஓரமா போட்டு ஒரு 4 கல்லு போடணும். அமரேஷ் தான் எங்க பாக்கி
சாப்பிட்றியா
சேர்ல தம்பி இருக்கு சாப்பிட்டு.
ரமேஷ்? எப்படி நின்னுங்கிறா?
இல்ல, லைனா லைனா வா, லைனா வா. பசங்களுக்கு கொஞ்சமா கொடு. வேஸ்ட் பண்ண உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க. தட்டுல ஒரே இடமா கும்பலா போடுங்கப்பா.
இது இன்ஸ்டாகிராம் லைவ் ஆன். சாப்பிட்டீங்களாம்மா? இந்த குட்டி குட்டி பசங்களை எங்கன்னா உட்கார சொல்லுக்கா, நின்று கால் வலிக்கு.
இந்தாங்கம்மா, இங்கே உள்ளே சாப்பிடுங்க.
அம்மா கீழே உட்காந்து சாப்பிடுங்க,
இல்ல எது போடுறீங்கன்னா போடுங்க.
கீழே உட்காந்து சாப்பிடுங்க.
வாங்கம்மா, வாங்கம்மா, கீழே ஒரு சைடா போடுங்க. வாங்க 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 வாங்கய்யா, வாங்கய்யா. உள்ள வெளியே போடாதீங்க, தட்டுங்க. உள்ள வரணும், உள்ள சாப்பிடுறது ஓரங்க போட்டு.
சைலண்டா உட்காந்தாச்சா? மீரா ராதாகிருஷ்ணன் வணக்கம் அம்மா சொல்லிருக்கீங்க. வணக்கம் தங்கமே. நம்ம எங்க Tiruvannamalaiயில Powernamiக்கு வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்கோம். எந்த இடம்னாக்கா அர்த்தநாதீஸ்வரர் கோயில், அங்கே ரோட்ல வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா.
வாங்க வாங்க வாங்க. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. போட்டு வை, போட்டு வைக்க.
ரியா வந்துட்டு வணக்கம் போட்டிருக்கீங்க. வணக்கம் சரஸ்வதி, ஹாய் அம்மா, ஹாய்.
சுபாஷ்.
அண்ணாமலையாருடைய அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதமும் அருளும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும் செல்ல பிள்ளைங்களா. சூப்பர் அம்மா, வெரி நைஸ், சூப்பர், கங்க்ராச்சுலேஷன் அம்மா அப்பா, தேங்க்யூம்மா. அம்மா உட்காந்து சாப்பிடுங்க. உட்கார முடியாதுங்களா? சரி சரி, ஓகே. அம்மா ஷோ your face அம்மா. லைவ் நான் தான் பிடிச்சிட்ருக்கேன். ஃபேஸ் காட்டுறேன். அப்புறம் நம்ம கிரிவலம் வர பக்தர்களுடைய இது நம்ம காட்டுறோம், பாருங்க செல்ல பிள்ளைங்களா.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. ஐயா வாங்கிக்கோ. தண்ணி பாட்டில பிடிக்காதீங்க ஐயா, குடிக்கிறதுக்கு தண்ணி அது. புடிக்கிட்டானா?
பாலக்கோடு அருள்வாக்கு அம்மா எப்படி இருக்கீங்க? அப்படியே அட்வான்ஸ் பொங்கல் அம்மான்னு இருக்கீங்க. இங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, கிரிவலம் வரக்கூடிய லைனா நீ
ஒரு 2 நிமிஷம்.
என்ன ஆச்சு தங்கம்? போங்க போங்க.
கையில கை விடுங்க.
அண்ணே சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குங்களா? ஓகே,
நல்லா இருக்குதோ?
இப்படி வாங்க, இப்படி வாங்க, Side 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 வாங்க, சைடுல இப்படி வாங்க.
நல்லா இருக்குங்களா? Okay okay.
ராஜா அங்க உஷாரா. அப்படியே லைன்ல லைன்ல வா, லைன்ல வா ஐயா, லைன்ல வாங்க ஐயா, லைன்ல வாங்க ஐயா.
அப்படியே லைன்ல ஐயா, லைன் லைன்.
குழந்தைங்களுக்குலாம் கம்மியா குடுக்க சொல்லி வேஸ்ட் பண்ணுவாங்க சாப்பாடு.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கிறேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? ஓகே. நன்றி, நன்றி.
அப்படியே லைன்ல வா, லைன் லைன் லைன்.
வாங்கிடா, ஏடா வாங்கிடா.
நின்னுங்க அப்படியே கர்ணா போனாவே இப்படி போங்கம்மா, வெளியே உள்ள போகாது. அதான் எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஏடு டக்குன்னு.
எடுங்கப்பா.
இருக்குது இருக்குது இருக்குது. ஏடு டேய்
ஒருத்தரு ராஜசேகர் ராஜன் இது என்ன ஃபங்க்ஷன் கேட்டிருக்கீங்க. நல்ல விதமா கேட்டிருந்தா பதில் சரி ஓகே. இது ஃபங்க்ஷன் கிடையாது. நம்ம கிரிவலம் வர பாதையில வந்துட்டு ஐயா தரிசிக்க போறவங்களுக்கு எல்லாம் நாங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப இது 3வது Powernami வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளால முடிஞ்சது அன்னதானம் தான் செய்ய முடியும். அதை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அதனால அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம் இங்க வரவங்களுக்காக. அதான் எந்த ஃபங்க்ஷன் கிடையாது. எந்த ஊர் இதுன்னு கேட்டிருக்கீங்க. திருவண்ணாமலை மாவட்டம் இது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிறது. Powernami பௌர்ணமிக்கு இங்க வந்து அன்னதானம் போடுறதுக்காக வந்துட்டு இருக்கிறேன். பாருங்க செல்ல பிள்ளைங்களா, எத்தனை நல்ல உள்ளங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போதும்னு சொல்றது இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான், அது உணவு மட்டும்தான். அது அது மட்டும் நம்மளால ஏதோ உயிர் இருக்க மட்டும் நம்ம அதை செய்வோம் அப்படின்றதுக்காக இந்த திருவண்ணாமலை வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க செல்ல பிள்ளைங்களா. அருள் புரிவார்.
சூப்பரா இருக்குதாம்மா.
சூப்பரா. ரொம்ப நன்றிங்க அண்ணன்.
அதே
ரொம்ப சந்தோஷம் ராஜசேகர் ராஜா. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நன்றி நன்றி நன்றி.
அப்படியே வழி விட்டு வழி விட்டு நிக்க சொல்லு, வழி விட்டு நிக்க சொல்லு.
பௌர்ணமிக்கு செய்யறீங்களா?
Powernami பௌர்ணமிக்கு எங்க அன்னதானம் போடுறோம். கண்டிப்பா அப்படி வரும்போது நீங்க சாப்பிட்டுட்டு போங்க.
சுபாஷ் வர சொல்லு, வர சொல்லு.
சரிங்களா? சரிண்ணே.
ஓரமா நிக்க சொல்லு, ஓரமா நிக்க சொல்லு.
நன்றி நன்றிண்ணே. நன்றி நன்றி.
சைடுல என்ன போட போறாங்க?
வாங்க வாங்க கூப்பிடு எல்லாரையும்.
அந்த இது வந்து சைடுல போட்டு போறாங்க.
சீக்கிரம் ஆத்தா சீக்கிரம்.
கொஞ்சம் அப்படியே சைடுல நின்னா ஓரமா போக சொல்லு.
சூப்பர் அம்மா. சதீஷ்குமார். கை கழுவுறதுக்கு உள்ள போங்கம்மா. தண்ணி மட்டும் குடிங்க. இங்க யாருன்னா ஒரு ஆளை விடுப்பா. இங்க தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்னு கை கழுவுறது அண்ணன் சொல்லி விடுங்க.
பாக்குறேன். டேய் இது குடுறா.
அம்மா நான் அண்ணாமலையார் இல்லை என்றாலும் நான் இல்லையா? புரியல.
சுபாஷ் அன்னதானம் சொல்லி அப்ப அந்த ரோட்ல இருக்கிற நிக்கிறது கொஞ்சம் அப்படி நிக்கமா.
அம்மா உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்தது.
வாயம்மா வாயம்மா வாயம்மா.
அப்படிங்களாம்மா? ரொம்ப தேங்க்ஸ்மா. எப்படிம்மா இருக்கீங்க?
ஆ, நல்லா வந்து ஆ இப்பதான் பார்த்துட்டே வந்தேன், இருக்கிறீங்களா இல்லையான்னுட்டு.
இப்பதான் சாப்பிட போறீங்களா? சரி போம்மா. அப்படிங்களா? ஆ சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
காவேரிப்பட்டினத்துக்கு வரலான்னு நினைச்சேன், வரவே முடியல.
ஆ ஆ சரிங்கம்மா. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, உள்ள போங்க.
சரிங்க.
அன்னதானம் அன்னதானம் சைடுல கொஞ்சம் நிக்க சொல்லு, சைடுல நிக்க சொல்லு. ஆயிடுச்சுன்னா அப்படியே அந்த
மழை வர ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது.
வந்துச்சுமா.
என்னை வாழ வைப்பவர் அண்ணாமலை தான்.
சீக்கிரம் வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க ஐயா, கொஞ்சம் வழி விட்டு நில்லு சாப்பிடுங்க ஐயா.
ஓ சரி தங்கமே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா, அன்னதானம் வாங்க ஐயா.
Mom I want to see I have to face public mom.
ஐயா ஐயா அம்மா அம்மா சாமிக்கு உங்களை பார்க்கணும் நான்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம். செல்ல பிள்ளைங்களா, நம்ம சாமி அவர்கள் வந்து பாத்துங்க.
அந்த மூஞ்ச காட்ட சொன்னீங்க. ஓ, இந்த அம்மா தானா?
ஆமா, அதான் எங்க அம்மா தான்.
யூடியூப்ல பார்த்தேன். அப்படியா? இவங்க தானா?
ஐயா வணக்கம் சொல்லுங்க. ஆசீர்வாதம் பண்ணிடுங்க எங்க சேனல்ல வரவங்களுக்கு. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஐயா சாப்பிடுங்க ஐயா.
ஐயா வாங்க ஐயா, உள்ள வாங்க. சரி உள்ள வாங்க போங்க ஐயா, உள்ள நடங்க, உள்ள அவரை உட்கார வைங்க ஐயா.
வா சிவா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வாங்க உள்ள நடங்க. சுவாமி ஐயா. ஐயா சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? ரொம்ப நன்றி, நன்றி. அம்மா சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? நீங்க மாசம் மாசம் Powernami அன்னைக்கு இப்படி வந்து சாப்பிட்டுட்டு போங்க எல்லாரும், சரிங்களா? திருநீர் கூட வச்சுக்கிறேன் ஐயா கையில. திருநீர் எடுத்து கொடு.
அம்மாக்கு திருநீர்
அந்த திருநீர் எடுத்து கொடு தட்டு, ஏதோ இங்க கையில இருக்கு.
கையில இருக்கு, பையில இருக்கு. அம்மா நெய் வச்சு
ஒரு நிமிஷம் இரு
மேல மேல அப்படியே போடு.
ஐயா வச்சு. சரி செல்லமே, மகிழ்ச்சி, சந்தோஷம். அம்மா நடங்க, தூறல் போடுது, உள்ள போய் நில்லுங்க போங்க. அக்கா இது புடிச்சுக்குங்க.
அப்படியா? சரி சரி. இதோ அம்மா இதோ வந்துட்டாங்க.
புடிச்சுக்குங்க அப்படியே.
அம்மா நம்ம ரூம் இங்கே தான் இருக்கு, பக்கத்துல தான்.
இது பக்கத்துல இருக்குங்க ஐயா. ஆ ஆ ஆ சரிங்க, கண்டிப்பா. ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரி.
சரி.
உட்காருமா சரி. அம்மா கொஞ்சம் ஓரமா நில்லு. ஓரமா வரவங்களுக்கு வை விட்டு ஐயா உள்ள போங்க. தண்ணி பாரு, தண்ணி இருக்குதா பாரு, கவுத்து விடுங்க. தண்ணி இல்ல,
ராஜா தண்ணி பாரு ராஜா.
மழை வந்துட்டு இருக்கு. எல்லாரும் உள்ள வந்து சொல்லு.
எல்லாம் உள்ளே.
இந்த பக்கம் வாங்க ஐயா, ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. லைனா வாங்க, லைனா வாங்க. அம்மா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்களேன், உள்ள வந்துருங்களேன். உள்ள இடம் இருக்கு பாரு, போங்க.
அவரு கூட பின்னாடி வந்துருக்கான்.
கை கழுவ தண்ணி இருக்குதா பாரு.
அது பின்னாடி வரும்.
ஒரு பக்கம் ஒரு பக்கமா
லைன் வர சொல்றா.
அம்மா சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? சரி.
தண்ணி பாத்துக்கா.
சாப்பிடுங்க. உட்காந்து சாப்பிடுங்க.
இங்க இருக்க மாசம் இது பண்ணிடா.
அம்மா உங்கள் சிரிப்பு இன்னும் மேலும் வெற்றி பெறுவீர்கள் அம்மா. நன்றி. திருவண்ணாமலை கோவில் தான்.
இந்த ஏன்டா இங்க கண்ணு
சாகல ரகசியம் உள்ளது. புரியலையே. உங்கள் முயற்சி மேலும் மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி நன்றி தங்கமே, என் செல்ல பிள்ளையே. அம்மா what special food அம்மா. புளியோதரை லெமன் சாதம் பண்ணியிருக்கிறாங்க செல்ல பிள்ளைங்களா. நாங்கள் பெங்களூர் மேடம். மதன் ராக்கி அம்மாவுக்கு மெசேஜ் போட்டிருக்கேன். ஓகே தங்கமே.
சாமி உஷாரா பாய் கமல்.
சூப்பர் அம்மா, தேங்க்ஸ்மா. ஆயிடுச்சப்பா சாப்பாடு இது? என்ன இருக்குதா? அடுத்தது அது தூக்கிக்கலாம்.
ஆமா.
ஆ.
சைடுல போடு, இந்த இலையெல்லாம் கொஞ்சம் சைடுல போடு சொல்லு அந்த உள்ளே.
இங்க மழை வந்துட்டு இருக்கு செல்ல பிள்ளைங்களா. ராஜசேகர் அம்மான்னு கூப்பிட்டுருக்கே, சொல்லு என் தங்கமே.
இந்தாண்டா. அது காலியாச்சு போறோம். அதுக்கு தூக்கி ஒரு ஒரு அண்ணன் எடுத்து கூட
சந்தோஷமா இருக்கு அம்மான்னு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் தங்கமே, என் செல்லமே. அண்ணா சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இதுல வராங்க ப்ரோ.
அம்மா உள்ள போங்க, மழையில நனையாதுங்க, உள்ள போங்க.
தப்பு இல்லை, இது கூட பார்த்து வந்துக்கிறோம்.
கை கழுவாதீங்க, ஒரு கொஞ்சம் உயரம் ஓரமா
தண்ணி குடிக்க போறாங்க வரவங்க. என்ன காலி ஆகுனா என்ன
தண்ணி குடிக்கிட்டு வரல.
காலி ஆகட்டும்.
தண்ணி எதிர்பார்க்கல இன்னைக்கு.
நல்லா இருக்கேன் தங்கம். அப்படிங்களா? Thank you. நல்லா இருக்கேன் தங்கமே. தேங்க்யூம்மா. சரி தங்கம், சாப்பிடுங்க. மழையில் நனையாதீங்க, இப்படி வந்துருங்க. சாப்பிடுமா. அம்மா எந்த வசதியும் இல்லம்மா. அந்த அண்ணாமலையார் தேடி வந்தா இன்னைக்கு கவலை இல்லம்மா. உண்மை அதுதான்ப்பா. அவன் ஏழை, பணக்காரன், நல்லா இருக்கிறோம், நல்லா இல்ல, அது எதுவுமே கடவுள் பார்க்கறது இல்ல. எதுவுமே பார்க்காததான் இன்னைக்கு அவர் கொடுத்த அருள்னால தான் இன்னைக்கு வந்து நான் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை செல்லமே. ஏன்னா உண்மை இருக்கிற இடத்துல அவர் இருப்பாரு. அதுக்கு நான் ஒரு உதாரணம் தான் என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு இத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுக்குற சக்தி எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுவே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இது இன்னும் மேலும் பெருகெடுத்து இன்னும் நான் போடணுன்றது மட்டும்தான் நம்ம அண்ணாமலையார்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அது எப்பவும் நடந்தாவே எனக்கு போதும் செல்ல பிள்ளைங்களா. 1000 பேர் 1000 சொன்னாலும் என் வழியில நான் போயிட்டே இருக்குவேன். ராஜசேகர் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டேன் அம்மா. ஐயோ என் தங்கமே.
அது எடுப்பா.
இந்த அக்கா சாதம் அது காலி ஆச்சா? தூக்கு தூக்குங்க.
தூக்குடா, தூக்குடா.
லைன் லைன் ராஜா, அது அந்த பக்கம் ஓரமா புடி. கொஞ்சம் வழி விடுங்க.
என்ன அப்படியே வேணாம், அப்படியே.
இன்னும் முன்னாடி தள்ளு.
இது காலி ஆயிடுச்சாப்பா?
ஓ, எல்லாரும் அவங்களுக்கு மட்டும் தரேன்.
இது காலி. ஓகே. அடுத்து. Okay okay okay.
சரி, போ, போ, லைன் அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
சாப்பாடு வேஸ்ட் பண்ணாம கம்மியா போடுங்க. வேணும்னா திரும்ப வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
முருகா போட்டா போடுறியா?
சரி செல்ல பிள்ளைங்களா, எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் லைவ் பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி செல்ல பிள்ளைங்களா.
அதே இருக்கிற
இந்த தங்கமே இது வாங்கிக்கோ. இன்ஸ்டாகிராம்ல நான் பாத்துக்கிறேன். ஐயோ சாரி, கை யாகம் பண்ணிட்டேன். ஓகே, அது கட் பண்ணு.
காலைல தான் சாப்பிடணும்.
இப்ப வந்து இல்ல இல்ல, நீ சாப்பிட்டு சாப்பிடு. இப்ப வந்துட்டு நம்ம.
போடலப்பா. அப்பா இங்க வையம்பா நான்.